எடப்பாடி வந்து எப்படியாவது விஜயை கொண்டாடணுங்கிறதுல வந்து மல்லு கட்டி பார்த்தார். இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மீடியேட்டராக இருக்கிறது சொல்றது வந்து பவன் கல்யாணம் தான் சொல்றாங்க. பவன் கல்யாண் தான் விஜய்கிட்ட கொஞ்சம் நல்லாவே க்ளோஸாகவே இருக்காரு அப்படின்னு தான் சில சம்பவங்கள் சொல்றாங்க.
ஓஹோ!
இந்த விஷயத்தில் கூட கரூர் சம்பவத்தை தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் கூட விஜய்க்கு பவன் கல்யாண் சில விஷயங்களை வந்து செய்ய செஞ்சு கொடுத்தாரு, மீடியேட்டராக இருந்தார். குறிப்பாக சொல்லணும்னா மத்திய அரசுக்கும் பாஜகவுக்கும் ஒரு மீடியேட்டராகவே இருக்காருன்னு சொல்றாங்க. அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது மிகப்பெரிய ஒரு தோல்வி கூட்டணி அப்படிங்கிறத அதிமுக ஒத்துக்குது. அதில் மாற்றம் இல்லை, நம்மளுக்கு பெரிய லெவல் மாற்றம் இருக்காது. நீங்கள் அன்புமணி வருவாருங்க, அன்புமணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் தெளிவாக இருக்கார். இன்னொரு கூட்டணி தேமுதிக எந்த அளவுக்கு முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல. அவங்களுக்கு சரியான ஒரு சூழ்நிலை இல்லைனாலும் விஜயோட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கொஞ்சம் வீக்காக தானே இருக்கு. இதை நம்பி எப்படி விஜய் வருவார்? விஜய் வந்தால் பிஜேபியை நம்பி தான் வர முடியும். காரணம் என்னன்னா, இன் ஃபியூச்சரில் பல விஷயங்களில் பிஜேபி அவருக்கு உதவி பண்ணலாம். சிபிஐ ப்ரோப் இருக்குது, ஓடிட்டு இருக்கு. இதில் நம்மளுக்கு மைனஸ் ஆச்சுன்னா அதை உதவி பண்ணுவார். எடப்பாடியால் அவருக்கு என்ன பிரயோஜனம்? எடப்பாடியை முதல்வர் ஆக்குறதுல அவருக்கு என்ன பிரயோஜனம்ன்றேன் நான். அதிமுகவை நம்பி விஜய் வரமாட்டார். பெரிய வருத்தம். அந்த கொடியை பார்த்துட்டு எடப்பாடியோடைய ரியாக்ஷன் வந்து எல்லாத்துக்கும் வருத்தம். ரெண்டாம் கூட குறிப்பாக சி வி சண்முகம்லாம் ரொம்ப வருத்தப்பட்டார். எவ்வளோ பெரிய கட்சி, ஏங்க இப்படி பண்றீங்க நீங்க? வராங்க வராம போய், ஏன்னா சிவிஎஸ் எல்லாம் வந்து பாட்டாளி கட்சி வந்தா வரட்டும் வராட்டி போட்டோம்லாம் சில முடிவுகள்லாம் எடுத்துட்டு அந்த டைம் அதெல்லாம் புரியுதுங்களா? இப்போ சாதாரணமாக விஜய் வந்தா என்ன வராட்டி என்ன, ஏன் நீங்கள் அவரை நம்பிட்டு நீங்கள் இருக்கிற மாதிரி அரசியலில் காட்டிட்டீங்கன்னா ஒரு பிம்பம் வந்துருச்சுன்னா நாளைக்கு தொண்டர்கள் சோர்ந்துருவாங்க. ஐயோ விஜய் கூட்டணி இல்லையாமே அப்படின்னா படுத்துருவான் எல்லாம். அதிமுகவுடைய ஆசை நிறைவேறாது. விரக்தியில பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு அவங்க. அதெல்லாம் சிரஞ்சீவி, பவன் கல்யாண் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது தெரியாதா விஜய்க்கு? சொல்லி தான் கேட்கணுமா என்ன? தெரியாதா விஜய்க்கு? தெரியாதா? சொல்ல மாட்டாங்களா?
ம், ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த பிரஸ் மீட் பார்க்கும்போது நமக்கே வியப்பா இருந்துச்சு. அதிமுகவுடைய திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு அப்போஸ் ஒரு டெபுட்டி அப்போசிஷன் லீடர், ஒரு பலம் நிரூபிக்காத ஒரு அன்டெஸ்டட் not proven Vijay அவர்களை வந்து ஒரு ரொம்பவே கீழே இறங்கி அஇஅதிமுகவுடைய ஒரு முன்னணி தலைவர் கூட்டணிக்கு வந்துருங்க, நீங்க வந்து தப்பான முடிவை எடுத்துடக்கூடாது, மக்-, திமுகவுடைய பலம் மிருக பலம், அது அந்த பலமு, அ நம்முடைய முதலமைச்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து கூட்டணி பலம் தான் சொல்லுவாரு அவரு. தன்னை திமுகவை ஒருபோதும் பலமா இருக்குன்னு சொல்ல மாட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு சாதுர்த்தியமான ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி அவரையும் புகழ்றாரு ஒரு பக்கம். சொல்லிட்டு இந்த மாதிரி கூட்டணிக்கு வரோம், நீங்க தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது எக்காரணத்தை கொண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அளவுக்கு இறங்கி தவெகவை அதிமுக அழைப்பதற்கான காரணம் என்ன?
என்ன கேம் அது புதுசாக இருக்கு. நாமக்கல்ல சும்மா ரெண்டு கொடியோட தவெகவினர் வந்தனர். உடனே ஒரு பொதுச் செயலாளரே வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஸ்டாலின் அவர்களே பாருங்க பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படி இப்படின்னு பேசிட்டாரு. அவரே உணர்ச்சி வசப்பட்டதுக்கு அப்புறம் இவர் பேசுறதுக்கு ஒன்றும் வியப்பில்லை. ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி ஒரு விஷயம்தான். நீங்க வழக்கமாக பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக ஜெயக்குமார் கூட கொஞ்சம் ஒதுங்கிட்டார்.
ம்.
வாய்ஸ் ஆஃப் எடப்பாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், ஒன்று உதயகுமார், இன்னொன்று கேபி முனுசாமி.
ஏ உதயகுமார்.
கேபி முனுசாமி ரெண்டு பேர் தான். ஸோ நேற்று வந்து உதயகுமாருடைய இந்த இந்த கெஞ்சல் பேட்டி வந்து கிட்டத்தட்ட எடப்பாடியுடைய கன்சர்னில் தான் நடந்திருக்கணும். இல்லை சாதாரணமாலாம் சும்மா ஏனதானெல்லாம் பேசியிருக்க முடியாது. இன்னைக்கு நிலைமை வந்து அதிமுகவுடைய நிலைமை மிகவும் மோசமாக தான் இருக்குன்னு வச்சுங்களேன். விஜயோடைய வளர்ச்சி, அதிமுகவுடைய வீழ்ச்சி, அது அப்படி தான் நம்ம பார்க்கணும். அது நல்லா கண்கூடா தெரியுது. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கரூர்ல அதிமுக நடந்த பொதுக்கூட்டம் நடத்தின ஒரே இடத்துல விஜய் நடத்தினார். கண்டிப்பா பெரிய லெவலில் கூட்டம், அதில் ம மறுக்கவே முடியாது. அதுல வந்து இவங்களுடைய தவெகவினுடைய அலட்சியத்துல ஒரு நாற்பத்தி ஒரு உயிர் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். பட் கூட்டம்னு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டமா தவெக, கண்டிப்பா தவெக கூட்டம் தான். நீங்க அன்ப்ரூவ்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, அதெல்லாம் ரைட்டு. பட் இன்னைக்கு அவருக்கு வந்து விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் மக்கள் ஒரு ஏராளமான மக்களை திரட்டக்கூடிய ஒரு இது இருக்குது. அவர் அவர் அவர்கிட்ட என்ன கரிஷ்மா இருக்குதுன்னு நம்ம ஒத்து தான் ஆகணும்னு வச்சுங்களேன்.
கிரவுட் புல்லிங் கெப்பாசிட்டி இருக்குன்றீங்க.
போர்ப்புள்ளி இருக்கு. ஆமாம். ரெண்டாவது அவர் ஒரு நடிகருங்க பார்க்குறாங்க, அவரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. விஜயை வந்து திரையிலேயே பார்த்துட்டு இருந்தோம் நம்ம, நீ நேராக வராரு நம்ம ஊருக்கு, அவரை போய் பார்ப்போம்னு நினைக்கிறாங்க. அது ஓட்டாகுதா இல்லையா அதெல்லாம் அப்புறம் தான், அது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். பட் பார்க்கணும்னு நினைக்கிறது ஒரு கூட்டம் வருது. அதை பார்த்து அதிமுக மிரண்டு போய் கிடக்கு, அப்படிதான் நம்ம சொல்லணும். ஆஹா இப்படியே போகிற சூழ்நிலை போனால் நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி இருக்குது, வீக் ஆயிருவோம் நம்ம அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. இந்த நிலையில தான் கரூர் சம்பவம். ஏன்னா விஜய் இருமுறை இல்லை பல முறை சொல்லிட்டார், நாங்கள் தனித்து தான் போட்டி, நான் தான் முதல்வர் கேண்டிடேட் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. கொஞ்ச நாள் வந்து அதிமுக பெரிய விமர்சனம் செய்யாமல் இருந்த விஜய் வந்து நாமக்கல்லாம் விமர்சனமாக பேச ஆரம்பிச்சிட்டார். இந்த கரூர் சம்பவத்துக்கு கிட்டத்தட்ட சில மணி நேரங்கள் முன்பு நடந்த நாமக்கல் நிகழ்ச்சியில் அதிமுக விமர்சனமே வந்துட்டார்.
அதுவும் கூட்டணி சம்பந்தமா தான் விமர்சனம் பண்ணாரு.
ஜெயலலிதா
அ இந்த மாதிரி நீங்க பொருந்தா கூட்டணியை வச்சுக்கிட்டீங்க.
இல்ல இல்ல நீங்க இல்ல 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 அந்த அந்த கட்சி இல்ல, அந்த கட்சி எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது அது விமர்சனம் தானே.
ம். ம்.
இது எவ்வளோ பெரிய கட்சி, அந்த கட்சியோட நிலைமை இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ணார். ஸோ வந்து கிட்டத்தட்ட அதிமுக விமர்சனம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் அந்த கரூர் சம்பவம் நடந்துருச்சு. நம்ம சொல்லிட்டே இருக்கிற மாதிரி இன்னைக்கு அதிமுக பிஜேபி எந்த அளவுக்கு விரும்புதோ இல்லையோ, பிஜேபிக்கு பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேவை வந்து இப்போ எடப்பாடிக்கு தான். ஸோ எடப்பாடி வந்து எப்படியாவது விஜயை கொண்டாடணுங்கிறதுல வந்து மல்லு கட்டி பார்த்தார். இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே மீடியேட்டராக இருக்கிறது சொல்றது வந்து பவன் கல்யாணம் தான் சொல்றாங்க. பவன் கல்யாண் தான் விஜய்கிட்ட கொஞ்சம் நல்லாவே க்ளோஸாகவே இருக்காரு அப்படின்னு தான் சில சம்பவங்கள் சொல்றாங்க.
ஓஹோ!
இந்த விஷயத்தில் கூட கரூர் சம்பவத்தை தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் கூட விஜய்க்கு பவன் கல்யாண் சில விஷயங்களை வந்து செய்ய செஞ்சு கொடுத்தாரு, மீடியேட்டராக இருந்தார். குறிப்பாக சொன்னா மத்திய அரசுக்கும் பாஜகவுக்கும் ஒரு மீடியேட்டராகவே இருக்காருன்னு சொல்றாங்க.
ம்.
பட் அவர் கூட பவன் கல்யாண் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நீங்கள் வாங்கலாம் கூப்பிட்ட மாதிரி தெரியல. ஆனால் அதிமுக வந்து பெருசாக விரும்புது. அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது மிகப்பெரிய ஒரு தோல்வி கூட்டணி அப்படிங்கிறத அதிமுக ஒத்துக்குது. அதில் மாற்றம் இல்லை, நம்மளுக்கு பெரிய லெவல் மாற்றம் இருக்காது. நீங்கள் அன்புமணி வருவாருங்க, அன்புமணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் தெளிவாக இருக்கார். அன்புமணி எந்த கூட்டணியில் இருந்தாலும் அதை எதிர்த்து தான் இருப்பார் ராமதாஸ். அவர் ஃபீல்டுக்கு போவார். அப்படி பார்க்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக பாமக வாக்குகள் ரெண்டாக பிரிஞ்சிடும். இன்னொரு கூட்டணி தேமுதிக எந்த அளவுக்கு முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல. அவங்களுக்கு சரியான ஒரு சூழ்நிலை இல்லைனாலும் விஜயோட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீங்கள் ஆல்ரெடி பாஜக கூட்டணியிலேருந்து டிடிவியும் ஓபிஎஸும் வெளியே போயிட்டாங்க. ஸோ ஒரு நிரந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரொம்ப வீக்கான ஒரு கூட்டணியாக இருக்குது, ரொம்ப ஒரு பலவீனமான கூட்டணியாக இருக்குது எது அதிமுக பாஜக கூட்டணி. ஸோ இந்த நிலையில விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு எடப்பாடி ஆசைப்படுறார். ஆனால் பாஜக இது வரைக்கும் ஆசைப்பட்ட மாதிரி தெரியல.
பட் ஆனா அவங்க ப அவங்க தானே வந்து இந்த சிபிஐ ப்ரோபா இருக்கட்டும், அதேபோல இந்த விவகாரத்துல அதிகமா வந்து
காரணம் என்னன்னா, விஜய்க்கு வந்து உதவி பண்றாங்க. ஹக்கீம் ஹக்கீம் விஜய்க்கு உதவி பண்ணது பாஜக. பட் இந்த முறை அவரை கூட்டணி கொண்டாருமாங்கிறது ஆச்சரியமாகும், கேள்விக்குறிதான். என்ன காரணம், அவங்களுக்கு வந்து பார்லிமெண்ட் தேர்தல் தான் சொல்றேன். நான் திருப்பி திருப்பி அதே தான் சொல்றேன்.
ம்.
சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கணுமா தோக்கணுமாங்கிறத பத்தி பெருசாலாம் எடுக்கல. காரணம் என்ன, எடப்பாடி பிடிவாதமா இருக்காரு, டிடிவி வேணாம் ஓபிஎஸ் வேணாம்னு நீங்க நினைக்கிறீங்க. பாஜக சொல்றதை நீங்க கேட்கலங்கிறப்போ நீங்க சொல்றது எப்படி பிஜேபி கேட்கும்? புரியுதா உங்களுக்கு? பிஜேபி ஆரம்பத்தில் சொன்னிச்சு டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் நீங்க வச்சு கொஞ்சம் அனுசரிச்சு போங்கன்னு சொன்னிச்சு, கேட்கவே இல்லையே எடப்பாடி. இப்போ இவர் வந்து டிடிவி இவர் விஜயை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா எப்படி ரசிக்கும்? இல்லை, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
ரெண்டாவது, விஜய்கிட்ட ஒரே ஒரு பிடிவாதம் இன்ன வரைக்கும் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் முதல்வர், அது எடப்பாடி ஏற்றுக்குவாரா? ஏற்றுக்க மாட்டார்.
இப்ப அதான் சார்.
சரி,
இப்போ ஆர் பி உதயகுமார் அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல என்ன குறிப்பிடுறாரு? சிரஞ்சீவிய போன்ற கடந்த கால வரலாறுலாம் இருக்கு. தப்பு பண்ணிடாதீங்க. நீங்க சரியான முடிவு எடுக்கணும். பவன் கல்யாண் பாருங்க, சரியான முடிவு எடுத்தாரு. இப்ப துணை முதல்வரா இருக்காரு. அந்த மாரி நீங்க ஒரு சரியான முடிவு எடுக்கணும்னு சொல்றாரு அப்படின்னா, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குங்கிற ஒரு டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்க்குள்ள இப்ப AIADMK வந்துடுச்சா?
துணை முதல்வர் உங்களுக்குன்னு சொல்றாரு, அப்படிதானே? அதாங்க சொல்லுங்க.
இப்ப இப்ப தனித்துவமான ஆட்சி கிடையாது. கூட்டணி கட்சிகளுக்கும் அரவணைச்சு அவங்களுக்கும் ஒரு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, உங்க உங்களுக்கு நான் துணை முதல்வர் கூட தர தயாரா இருக்கோம். அப்படிங்கிற லெவலுக்கு வந்துருச்சா?
முக்கியம் நல்ல ஒரு விஷயத்துல புரிஞ்சுங்க, AIADMK வந்து ஒரு போய் விஜய்கிட்ட பேசி கூட்டிட்டு வர்றதுக்கான எந்த ஒரு பலமும் அவங்கள்ட்ட இல்லை. ஒரு ஆளுங்கட்சியா? பலவீனமான எதிர்கட்சியாகவே இருக்கு. இப்போ இப்போ நல்லா ஒன்றும் பெரிய ஒரு கட்டமைப்போ இல்லையே, கொஞ்சம் வீக்காக தானே இருக்கு. இதை நம்பி எப்படி விஜய் வருவார்? விஜய் வந்தால் பிஜேபியை நம்பி தான் வர முடியும். காரணம் என்னன்னா, இன் ஃபியூச்சரில் பல விஷயங்கள்ல பிஜேபி அவங்களுக்கு உதவி பண்ணலாம். சிபிஐ ப்ரோப் இருக்கு, ஓடிட்டு இருக்கு. இதில் நம்மளுக்கு மைனஸ் ஆச்சுன்னா அதை உதவி பண்ணுவார். எடப்பாடியால் அவருக்கு என்ன பிரயோஜனம்?
ம்.
எடப்பாடியை முதல்வர் ஆக்குறதுல அவருக்கு என்ன பிரயோஜனம்ன்றேன் நான். ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை அதிமுகவை நம்பி விஜய் வரமாட்டார்.
ஓகே.
பேசிகிட்டு இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் அவர் பெரிய புடியில் போய் மாட்டிட்டாருங்க விஜய். சிபிஐன்னு ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷனில் போய் மாட்டிக்கிட்டார். தொடர்ந்து சிபிஐ விசாரணை இருக்குமா இல்லையாங்கிறதெல்லாம் அப்புறம் கேள்விக்குறி. பட் அவங்கள்ட்ட எல்லாமே இன்னைக்கு வந்து போய் உட்காந்துரும்ல, எவிடன்ஸ் எல்லாம் வந்துடும்ல உங்களுக்கு. இன்னொரு பத்து நாள் இல்லை ஒரு வாரத்தில் எல்லா எவிடன்ஸையும் சிபிஐ எடுத்துரும். அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணையை நிப்பாட்டிக்கிட்டோம், பட் எவிடன்ஸ் எல்லாம் வந்துடும். எதுக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் எந்த ஏஜென்சி வேணாலும் விசாரிச்சுட்டு போகுது. ஆனால் கையில் இருக்கிறப்போ நீங்கள் வந்து பிடி மாட்டிக்குது இல்லை விஜய்கிட்ட, விஜய்க்கு மாட்டிக்கிறார்ல. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் AIADMK ஆசைப்படுது, விஜய் ஆசைப்படுறாரா அதிமுகவோட கூட்டணிங்கிறத பெரிய கேள்விக்குறி. ஆனால் நான் சொன்ன நான் கேள்விப்பட்ட விஷயம் ஒரே ஒரு விஷயம் தான். பவன் கல்யாண்ட்டா அவர் சொன்னது, இந்த தேர்தலையும் தனித்து தான் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஓ!
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல நான் வந்து கண்டிப்பாக பாஜக கூட்டணிக்கு பாஜகவுக்கு நான் உதவி செய்கிறேன், பட் இந்த தேர்தலில் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அது பிஜேபியும் ஒத்துக்குச்சு. ஆனால் எடப்பாடியால் அதை ஏற்றுக்க முடியல. இதுதான் சப்ஜெக்ட், புரியுதுங்களா? அதில் ஒன்றும் மாற்ற கருத்து கிடையாது.
இப்போ உங்களுடைய கூற்று என்பது இந்த AIADMK, பிஜேபி கூட்டணிக்குள்ள அவரு பிரசன்ஸ் ஆகணும் அப்படின்னா, பிஜேபியும் அமித்ஷாவும் தான் மனசு வைக்கணுமே தவிர, எடப்பாடி மனசு வச்சாலாம் ஒண்ணும் ஆகாது அப்படின்றீங்க.
நூறு சதவீதம் நூறு சதவீதம். நீங்கள் வந்து ஏன் அமித்ஷா வந்து அவர் ஏற்றுக்கிட்டா தானேங்க உங்களுக்கு வந்து எடப்பாடி ஒரு முடிவு எடுக்க முடியும்.
ம்.
இல்லை எடப்பாடியை நம்பி எப்படி விஜய் போவார்?
நீங்க அமித்ஷா என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் இம்ப்ளிமெண்ட் ஆகும், அதுதான் கடைசியில் முடிவாகவும் இருக்கும்.
இல்ல ஸ்டாம்பீட் நடந்த ஸ்டாம்பீட் நடந்த சில நாட்கள்லயே அம் அம்மையார் தமிழிசை வந்து கூட்டணி வாங்கன்னு அழைச்சாங்க.
இவரை நம்பி எடப்பாடியை நம்பி சொல்லுங்க.
ஆசீர்வாதம் ஆச்சாரியார் அவரும் தேசிய செயலாளரா இருக்காரு.
இல்லை இல்லை, அதுதான் அதுதான் சொல்றேன். பிஜேபி வந்து தெளிவா இருக்கு.
ம்.
விஜய் வந்து பிஜேபிக்கு ஒரு காலகட்டத்தில் உதவி பண்ணுவார். பட் இப்போ பண்ணுவாரான்னு தெரில. பட் ஏதோ ஒரு மியூச்சுவலுக்கு வந்துட்டார், அதனால மாற்றம் இல்லை.
ம்.
பிஜேபியோட ஒரு மியூச்சுவலுக்கு வந்துட்டாரு. அந்த மீடியேட்டர் பவன் கல்யாண் மூலியமா ஒரு மீடியேட்டர் ஆயிட்டார். இன் ஃபியூச்சர்ல கூட மோடியை போய் கையை தூக்கி ஒரு பிரச்சாரம் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் உடனே நடக்காதுன்ற நான் உடனே நடக்காது.
ம்ஹ்ம்.
அந்த ஒரு வருத்தத்துல தான் நேற்று ஆர்பி உதயகுமார் இவ்வளவு வருத்தமாக பேசுறாரு. நீ முடிவெடுங்க முடிவெடுங்கிறாரு. பட் விஜய் அந்த மாதிரி முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத பிஜேபி ஏடிஎம் கிட்ட சொல்லிடுச்சு.
இது உள உளவியலா எப்படி சார் மனநிலையை குடுக்கும் AIADMK தொண்டர்களுக்கு?
புரியுதுங்களா? தெரியுது,
இப்போ இவ்வளோ வருஷம் பாரம்பரிய கட்சி அதிலேயே குறிப்பிடுறாரு ஐம்பத்தி நாலு வருஷம்.
பெரிய பெரிய வருத்தம். அந்த கொடியை பார்த்துட்டு எடப்பாடியோடைய ரியாக்ஷன் வந்து எல்லாத்துக்கும் வருத்தம். ரெண்டாம் கூட குறிப்பா சி வி சண்முகம்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாரு. எவ்வளோ பெரிய கட்சி, ஏங்க இப்படி பண்றீங்க நீங்க? வராங்க வராம போய், ஏன்னா சிவிஎஸ் எல்லாம் வந்து பாட்டாளி கட்சி வந்தா வரட்டும் வராட்டி போட்டோம்லாம் சில முடிவுகள்லாம் எடுத்துட்டு அந்த டைம் அதெல்லாம் புரியுதுங்களா?
ஓ!
இப்ப சாதாரணமா விஜய் வந்தா என்ன வராட்டி என்ன, ஏன் நீங்க அவரை நம்பிட்டு நீங்க இருக்கிற மாதிரி அரசியல்ல காட்டிட்டீங்கன்னா ஒரு பிம்பம் வந்துருச்சுன்னா நாளைக்கு தொண்டர்கள் சோர்ந்துருவாங்க. ஐயோ விஜய் கூட்டணி இல்லையாமே அப்படின்னா படுத்துருவான் எல்லாம். புரியுதுங்களா? நீ அதனால அதுல வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ரொம்ப வருத்தம் எடப்பாடி மேல. அதனாலதான் எடப்பாடி பெல்ட் அடிச்சாரு. அடுத்த ப்ரெஸ் மீட்ல பாத்தீங்கன்னா, நான் வந்தவங்க பசங்கள்ட்ட சொல்லிட்டேன், எப்பா உங்க உங்க நிர்வாகிகள்கிட்ட கேட்டுட்டு வாங்கப்பான்னு சொல்லிட்டேன்னு சொன்னார். நீங்க கவனிச்சிங்களா என்னன்னு தெரியல, இதே வார்த்தையை சொன்னார். புரியுதுங்களா? பட் அதே மாதிரி நீங்க சட்டமன்றத்தில் நடந்துக்கிட்ட சில சம்பவங்கள் கூட எல்லாத்துக்கும் வருத்தம். ஏன் தாவேக்காக்காக போய் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கணும்? புரியுதுங்களா? இது எதுக்கு நம்ம
முதல்வர் சொன்ன கூற்று சரியாயிடுச்சு. கடைசியா இந்த கூட்டத்தொடர்ல வந்து வெளிநடப்பு செய்யறதுக்கு முன்னாடி சொன்னாரு முதலமைச்சர்.
அதனால நீங்க
இந்த மாரி கூட்டணி கணக்கு தான் போடுறீங்க அப்டின்ட்டு.
ஆ நீங்க அதுல வந்து பார்த்தாரு. ஆனால் விஜய்க்கு வந்து பிளஸ் ஆயிட்டே போகுது.
ம்.
அதிமுகவே நம்ம காலில் வந்து நம்மளை போட்டு கெஞ்சிதேடா அப்படிங்கிறது விஜய்க்கு வந்து ஒரு பிளஸ்ஸாக தானே நினைப்பாரு ஒரு அரசியல்வாதி.
ம். இப்ப பெர்ச பெர்செப்ஷன் யார்ட்ல அப்ப டிஎம்கேக்கு எவ்வளவு பெரிய அட்வான்டேஜ் சார் இது?
பெரிய அட்வான்டேஜ், பெரிய அட்வான்டேஜ்.
இப்போ ஏடி
ஏன் கரூர் சம்பவம் நடந்து ஒரு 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 பத்து நாள் வரைக்கும் வேற மாதிரி இருந்தது. விஜய் வந்து கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணியோட போயிடுவாரு, ஒரு டஃப்பாக இருக்குங்கிற ஒரு மனநிலை திமுக இருந்துச்சு. திமுக தொண்டர்கள்ட்ட இருந்துச்சு, நிர்வாகிகள்கிட்ட இருந்துச்சு, எப்படி இருக்கும் நம்மளுக்கு அப்படின்னு.
ம்.
பட் இப்போ இல்லை, கிளியர் ஆயிட்டாங்க அவங்க. விஜய் தனியா, அதிமுக பாஜக கூட்டணி தனி.
ஆட்டோமேட்டிக்காக ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. நான்கு மணி போட்டி தான் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலை. சீமான், விஜய், எடப்பாடி அண்டு திமுக அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் தான், அதில் மாற்றமே கிடையாது. அதெல்லாம் நூறு சதவீதம்.
ம்ஹ்ம். ஓ!
ஆமாம் ஆமாம். அதனால் ஆட்டோமேட்டிக்காக டிசம்பர் வரைக்கும் விஜய் அமைதியாக தான் இருப்பார். வேறு வழி இல்லை அவருக்கு. ஒரு துக்கத்திலே இருக்கார். அவர் என்ன கட்சியெல்லாம் வேறு மாதிரி கூட்டம், வேறு மாதிரி கட்டமைப்பு வேறு மாதிரி மாற்ற போகிறாருன்னு சொல்கிறாங்க. அது அது என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. பட்டு அதிமுகவுடைய ஆசை நிறைவேறாது. விரக்தியில் பேசிகிட்டு இருக்காங்க இன்றைக்கி அவங்க. அதெல்லாம் சிரஞ்சீவி, பவன் கல்யாண் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது தெரியாதா விஜய்க்கு? சொல்லி தான் கேட்கணுமா என்ன? அவர் தெரியாதா விஜய்க்கு? தெரியாதா? சொல்ல மாட்டாங்களா?
ம், ம், ம்.
ஆமாம் ஆமாம், நூறு சதவீதம். இதில் ஒரே ஒரு நண்பர்கள், சில நண்பர்கள் மூலியமாக இப்போ வந்து சுனில் இருந்தார்ல ஏற்கனவே திமுக காங்கிரஸ், இப்போ காங்கிரஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு கர்நாடகா. அவரும் கூட சில ஆட்கள் மூலியமாக சொல்லியிருக்காரு, நீங்கள் அவசரப்பட்டு கூட்டணி எதிரி போயிடாதீங்கன்னு.
ஓ!
ஆமாம், இதை மாதிரி ஆட்கள் எல்லாமே சொல்கிறது வந்து, நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா தான் உங்கள் பலத்தை நிரூபிக்க முடியும். உங்களுக்கு டிமாண்ட் அடுத்த ட்ரிப்பு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் இன்னும் டிமாண்டு நிறையா வரும், நீங்கள் அவசரப்பட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால விஜய் சுதாரிச்சிருவார். அதிமுக திருப்பி ஒரு சோர்ந்த சூழ்நிலையில் இருக்கும், வேறு வழி இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பாஜகவுடன் மட்டும்தான் போட்டியிட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவங்க இருக்கிறாங்க. திமுக ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு திருப்பி வந்துருச்சு அப்படிதான் பார்க்கணும்.
ம்ஹ்ம். இன்னும் சில சப்பார்டினேட் ஃபோர்ஸஸ்லாம் இருக்காங்கல்ல சார். டிஎம்இடி தேமுதிக, அமமுக இன்னும்
இந்த சொல்றேன், தேமுதிக தான் நான் சொல்றேன். தேமுதிக என்ன முடிவெடுக்க போகுது? விஜயோட போக போகுதா? ஏன்னா அதிமுக ஆப்ஷனோட அவங்க வந்து இல்லை, திமுகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு மிக குறைவு தான் வச்சுங்களேன்.
திமுகவா அல்லது ம்.
இந்த திமுக கம்பேர் பண்ண முடியாது கேம். ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு கூட தர முடியாத ஒரு சூழ்நிலை.
ம்ஹ்ம்.
ஒன்று அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. இந்த முறை நம்ம வந்து கொஞ்சம் கூடுதலாக நிற்கணும் அப்படிங்கிறது நல்லா இருக்கிறாங்க. என்ன காரணம்னா ஒரு முக்கியமான காலகட்டம் இது.
ம்.
ரெண்டாவது, இந்த தேர்தலில் விஜயை நீங்கள் வளர்த்து விட்டீங்கன்னா அதிமுகவுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு இந்த தேர்தலில் ஒரு பாதிப்பாக இருக்கலாம். அதுக்கு அடுத்த தேர்தலில் திமுகவுக்கு இதே பாதிப்பு வரும். புரியுதுங்களா? நீங்கள் கலைஞரும் ஜெயலலிதாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் அப்படின்லாம் அந்த இதெல்லாம் பிளான்ல தான் இருந்தாங்க. என்ன இருந்தாலும் காங்கிரஸ் விடவே இல்லை. அப்போ கூட்டணியாக தான் வச்சுக்குவாங்களே ஒழிய தனியாக விட மாட்டாங்க. தனியாக பெருசாக வளர்ச்சி இல்லை காங்கிரஸ், அப்படியே தான் போணுச்சு. இப்போ பாஜகவும் அதே மாதிரி தான் தெளிவாக இருக்குது, அதிமுகவும் திமுகவும். ஆனால் எடப்பாடி தான் கொஞ்சம் வீக்காக போய் சுத்தமாக இறங்கிட்டார் பாஜக.
ஓகே.
அதனால விஜயை வளர்றதை கண்டிப்பாக அதிமுகவும் விரும்பாது, திமுகவும் விரும்பாது.
ஓகே.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. நன்றி.